போன்ற கட்சிகள் வருமா என்டிஏ கூட்டணி?
என்டிஏவில்லையாண்ணா என்டிஏனுடைய இது நாங்கள் வரும்னு சொல்லியிருக்கோம்.
NDA உடன் தேமுதிக கூட்டணி வைக்க உள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அமைச்சர் l Murugan பதிலளித்துள்ளார்.
எதுவும் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
எதுலண்ணா?
தேமுதிக போன்ற கட்சிகள் வருமா என்டிஏ கூட்டணி?
என்டிஏவில்லையாண்ணா என்டிஏனுடைய இது நாங்கள் வரும்னு சொல்லியிருக்கோம். எது எது வருதுன்னு பார்ப்போண்ணா.
தேமுதிகவோட நிலை.
பேசிகிட்டு இருக்காங்க எல்லா கட்சிகளுடைய, எது கட்சி வருதுன்னு பார்ப்போம்.
சார், 5 மாநில தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்க போறாங்க. இந்த பட்ஜெட் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாம் தேர்தலுக்காக பட்ஜெட் தயாரிப்பவர்கள் அல்ல. நாம் எப்பயுமே இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய தொலைநோக்கு பார்வை, வளர்ச்சியடைந்த பாரத்தை நோக்கி தான் நம்ம இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கின்றோம்.
வெற்றி வாய்ப்பு சார். 5 மாநில தேர்தல்
5 மாநில தேர்தலிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது.
தமிழகத்தில் சார் குறிப்பா.
தமிழகத்தில் தான் ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரப்போகிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. திமுக வீட்டுக்கு போகிற நாளும் நிர்ணயிக்கப்பட்ட தானே இருக்கு.
உருவாக்கப்பட்ட கூட்டணின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். உங்க கூட்டணியை
அது ஏங்க, இண்டி கூட்டணி இன்னைக்கு வரலும், அவங்க dmk கூட்டணி இன்னைக்கு வரலும் கூட்டணியில் யார் யார் இருக்காங்கன்னே தெரியல. ஆனால் எங்கள் கூட்டணியினுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கோம். எங்கள் கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் மேலே ஏறி நீங்கள் உங்கள் கண் முன்னாடி நீங்கள் பார்த்துட்டீங்க. இதுக்கு பிறகு இப்படி ஒரு கேள்வி கேட்டால் எப்படி?
வெறுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட கூட்டணி.
அப்படியெல்லாம் இல்லைண்ணா. எங்கள் கூட்டணி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.